Hello friends, Eesan's Navigation நான் உங்களுடைய விக்னேஸ்வரன் பேசியிருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யானைமலைக்கு அப்படியே பின்புறம் ஒரு 1000 வருஷம் பழமையான ஒரு கோயில் இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மோஸ்ட்லி மக்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஹிடன் ஸ்பாட் கூட இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நம்ம இன்றைக்கி அந்த கோயில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்ம Eesan's Navigation சேனலை வந்து இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அப்டேட் மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோவில் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை லோகாச்சாரியார் திருவரசு கொடிக்குளம்னு போட்டிருக்கு. இந்த கோவிலை திரு பிள்ளை லோகாச்சாரியாருங்கிற ஒரு நிர்வீதியாகவும் சொல்லப்படுது. இவர் 120 ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரலாற்று குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இவர் கிபி 1205ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் வடக்கு திருவீதி பிள்ளை என்பவருக்கு மகனா பிள்ளை உலகாசிரியன் எனும் இயற்பெயரோட பிறந்ததாக வந்து சொல்லப்படுது. இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா உலகாசிரியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வடக்கு திருவீதி பிள்ளை தன் ஆசாரியான நம் பிள்ளையின் மீது கொண்ட பக்தியின் மூலம் தன் மகனுக்கு லோகாச்சாரிய பிள்ளை என பெயரிடப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் அவர் ஸ்ரீரங்கத்தில் இருந்தபோது முகலாயர்கள் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்ததாகவும் கோயிலையும் மூர்த்திகளையும் காப்பாற்ற ரங்கநாதன் புதிதாக கட்டப்பட்ட சுவரின் பின்னால் நகர்த்தப்பட்டார்னும் அதற்கு முன் மற்றொரு மூர்த்தி வைக்கப்பட்டதனும் இந்த பயணத்தின் போது துறவி மற்றும் அவரது பரிவாளர்களும் திருடர்களால் எதிர்கொள்ளப்பட்டனர் என்றும் அதனால் அதிர்ஷ்டவசமாக அவர் பெருமாளின் மூர்த்தியை தொடவில்லை என்றும் சொல்லப்படுது.
ஸோ இந்த கோவில்ல வற்றாத கிணறு ஒன்று இருக்கதா சொல்லப்படுது. கிணறுல இருக்கிற தண்ணீர் தீர்த்தம்னு சொல்றாங்க. பொதுவா விஷப்பூச்சி ஏதாச்சும் கடிச்சா பாதிக்கப்பட்டவரை இந்த கோவிலுக்கு கூட்டி வந்து இங்க இருக்கிற தீர்த்தத்தை குடிக்கிறது மூலமா எந்த விஷப்பூச்சி கடிச்சிருந்தாலும் குணமாகிடும்னு நம்பப்படுது. நான் இந்த தண்ணியை குடிச்சு பார்த்தப்போ சத்தியமாவே சொல்றேன், கிணறுல இருந்து எடுத்த தண்ணி மாதிரியே இல்ல கைஸ், அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. அது இல்லாம இந்த கோவில் சுத்தி இருக்கிற பகுதியில வாழ்கிற மக்கள் கஷ்ட காலங்கள்ல இங்க இருந்து தான் தண்ணி கொண்டு போறதா சொல்லப்படுது. எப்பயும் தண்ணி நிரம்பியே இருக்கும்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கிணறு வற்றாத கிணறுன்னு சொல்றாங்க. அது இல்லாம இந்த கோவில்ல சிவன் சன்னதியும் காவல் தெய்வமும் குடிகொண்டிருக்கிறார்னு சொல்லப்படுது. இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொடிக்குளம்ல யானைமலைக்கு அடிவாரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா உங்களுக்கு அந்த லொகேஷன் டீடைல்ஸ் ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவில்ல பாருங்களேன், பெண்கள் காவல் தெய்வத்தை பக்கத்துல போய் ப்ரே பண்றதுக்கு அலௌடு இல்ல மாதிரி போட்டிருந்தாங்க. அது ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குதான், பிரம்ம தீர்த்தம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இங்கே இருக்க ஒரு கிணறு தான் வந்து பிரம்ம தீர்த்தம் சொல்கிறாங்க. இருக்கிற கிணறுல தான் வந்து நம்ம தீர்த்தம் எடுக்கிறோம். இவ்வளோ தீர்த்தம் இருக்குது. இந்த கிணத்துல இருக்கிற ஊற்றுல வந்து தண்ணி எப்பயுமே வந்து தழுப்பாதான், அதாவது வந்து எப்பயுமே நிரம்பிட்டு இருக்குமா. இங்கே இருக்கிற தீர்த்தத்தை வந்து நம்ம குடிக்கிறது மூலமாக வந்து உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாகுங்கிறது ஒரு ஐதீகம் நம்பப்பட்டிருக்கு இங்கே. மலைச்சாமி கோயிலுடைய தீர்த்தம்.
இப்போ நம்ம யானைமலையில் சமண கற்படுக்கைகள் பார்த்தோம், சமண சிற்பங்கள் பார்த்தோம், சைவத்தில் குடைவரை கோயில், முருகன் குடைவரை கோயில் பார்த்தோம். அங்கே யோக நரசிம்ம பெருமாள் கோயில். நேராக அந்த நேராக மலைக்கு நேராக பின்னாடி இதுதான் ஒரு பிரம்ம தீர்த்தம்.
இது இன்னமும் மக்கள் வந்து குடிநீருக்கு இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வற்றாத ஒரு குளம். ரொம்ப தண்ணி வந்து விஷக்கடிக்கு மருந்தா பயன்படுது. ரொம்ப சுவையா இருக்கும், நல்ல தண்ணி. நம்ம அடுத்து வந்து ராமானுஜருடைய ஐயா, ராமானுஜருடைய சீடர் தான் பிள்ளை லோகாச்சாரியார். அவருடைய திருவரசு இங்க இருக்கு. நம்ம அதை பார்க்க போறோம். குருவே சரணம், திருவடி சரணம். குருவே சரணம், திருவடி சரணம். குருவே சரணம், திருவடி சரணம்.
ஸோ இங்க தான் திருப்பிள்ளை லோகாச்சாரியாருங்கிறவரோட சமாதி இருக்கதா சொல்லப்படுது. இங்க அவரோட சிலையும் அவரோட வரலாறையும் பக்கத்துல இருக்கிற பிளாக் போர்டுல குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Eesan's Navigationங்கிற ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஷேருங்கிற ஒரு பட்டன் வந்து கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.